குழந்தைகளா, நாம் இப்போ சாவரிசை உயிர்மெய் எழுத்துக்கள் படிக்க போகிறோம். உயிர் எழுத்துக்களும் மெய் எழுத்துக்களும் இணைந்து வருவதே உயிர்மெய் எழுத்துக்கள். சரிங்களா? இச் கூட்டல் அ ச. இச் கூட்டல் அ ச. இச் கூட்டல் ஆ சா. இச் கூட்டல் ஆ சா. இச் கூட்டல் இ சி. இச் கூட்டல் இ சி. இச்சு கூட்டல் ஈ சீ. இச்சு கூட்டல் ஈ சீ. இச்சு கூட்டல் உ சு. இச்சு கூட்டல் உ சு. இச்சு கூட்டல் ஊ சூ. இச்சு கூட்டல் ஊ சூ. இச்சு கூட்டல் ஏ சே. இச்சு கூட்டல் ஏ சே. இச்சு கூட்டல் ஏ சே. இச்சு கூட்டல் ஏ சே. இச்சு கூட்டல் ஐ சை. இச்சு கூட்டல் ஐ சை. இச்சு கூட்டல் ஓ சோ. இச்சு கூட்டல் ஓ சோ. இச்சு கூட்டல் ஓ சோ. இச்சு கூட்டல் ஓ சோ. இச்சு கூட்டல் ஔ சௌ. இச்சு கூட்டல் ஔ சௌ.